கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினான்கு. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களை மரண பரியந்தம் நடத்துவேன், மரண பரியந்தம் நடத்துவேன் என்று கர்த்தர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஏன்னா, என்னை என் பிள்ளைகள் பத்திரமாய் பார்த்து கொள்ளுவார்கள், என் கணவர் என்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவார், என் மனைவி என் கூட கடைசி வரைக்கும் இருந்து என்னை பார்த்து கொள்வாங்க அப்படின்னு நீங்க மனிதர்களை நம்பினீர்கள். ஆனால் இன்றைக்கு நம்பின எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. அதனால நீங்க கலக்கத்தோடு இருக்கிறீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தையை சொல்லி கொண்டிருக்கிறார். நீங்க நம்பின மனிதர்கள் எல்லாரும் உங்களை கைவிடலாம், ஆனா நான் உங்களை கைவிட மாட்டேன், நான் உங்களை மரண பரியந்தம் நடத்துவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க எல்லாரையும் நம்புனீங்க, அவங்க என்ன கடைசி வரைக்கும் கண் கலங்காம பார்த்துக்கிடுவாங்க, என் பிள்ளைங்க என்ன நேர்த்தியாய் கடைசி வரைக்கும் என் கூட இருந்து என்னை பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு நம்புனீங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, நீ தனிமரமா இருக்கிறீங்க. அதனால்தான் கர்த்தர் சொல்றாரு, கவலைப்படாதுங்க, மரண பரியந்தம் நடத்துவதற்கு நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கலக்கத்தோடு இருக்கிற அன்பு சகோதரனே, கலக்கத்தோடு இருக்கிற அன்பு சகோதரியே, கர்த்தர் மரண பரியந்தம் நடத்துவார். அதனால்தான் அவர் பரமேறுகிறதற்கு முன்பாக சொன்ன வார்த்தை, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன், நான் உங்களோடு கூட இருப்பேன்.
இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட இருப்பேன் அப்படின்னு வாக்கு பண்ணுகிறார். எதற்காக என்றால் நம்மை மரண பரியந்தம் நடத்துவதற்காக. ஆபிரகாம கர்த்தர் அழைக்கிறார். ஆபிரகாமே நீ வா, நான் காண்பிக்கிற தேசத்திற்கு போ அப்படின்னு சொல்லுகிறார். அந்த வார்த்தைக்கு ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்து அவர் கடந்து போனார். மரண பரியந்தம் ஆபிரகாம கர்த்தர் நடத்தினார். ஈசாக்கை நடத்தினார், யாக்கோபை நடத்தினார், தாவீதை நடத்தினார், சாலமோனை நடத்தினார், எல்லா இஸ்ரவேல் ராஜாக்களை நடத்தினார். அந்த தேவன் நம்முடைய தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களை நடத்தின ஆண்டவர் நம்முடைய தேவன். புதிய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களை நடத்தின ஆண்டவர் நம்முடைய தேவன். அவரை நம்பி வந்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. நான் இயேசுவை நம்பி வந்தேன், ஒண்ணு இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா ஏசப்பா உண்மை உள்ள தேவன், வார்த்தையில உண்மை உள்ள தேவன், சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவன். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. மரண பரியந்தம் ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடணும், தினந்தோறும் காலையில ஜெபம் பண்ணணும், வேத வசனத்தை வாசிக்கணும், ஆலயத்திற்கு ஒழுங்கா போகணும், முடிந்த அளவிற்கு ஊழிய காரியங்களில பங்கு பெறணும். இப்படி கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் கொடுப்பார். எவ்வளவு நாள் கொடுப்பார்? பூமியில நம்ம உயிரோடு வாழ்கிற நாள் வரைக்கும் கொடுப்பேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால முடியாத காரியம் எதுவும் இல்லை. எலியா ஆண்டவருடைய வார்த்தையின்படியே கடந்து போகிறார். ஆண்டவருடைய வார்த்தையின்படியே போகிறார். அவருக்கு தேவையான எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் கொடுக்கிறார். காகத்தை கொண்டு போஷிக்கிறார். ஒரு விதவை வீட்டுக்கு அனுப்பி போஷிக்கிறார். தேவதூதர்களை அனுப்பி போஷிக்கிறார். எலியாவுக்கு தேவையான அத்தனை காரியத்தையும் மரண பரியந்தம் செய்தார். அதே ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அதே தேவன் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்மை நடத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார். ஆகையினால அவரை நம்பி நம்ம வரணும். அவரை நம்பி வாங்க, அவரை தேடுங்க, அவருடைய வார்த்தைக்கு அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியுங்க. நம்ம ஆண்டவர் மரண பரியந்தம் நடத்துவார். நம்ம பிள்ளைகள் நம்மளை கைவிடலாம், கணவன் கைவிடலாம், மனைவி கைவிடலாம், உற்றார் உறவினர்கள் கைவிடலாம். ஆனா ஏசப்பா கைவிடவே மாட்டாங்க. ஏசப்பா நம்ம கூட மரண பரியந்தம், உலகத்தின் முடிவு பரியந்தம், இந்த பூமியில நம்ம வாழ்கிறது வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகையினால கலங்காதுங்க, திகையாதுங்க, தைரியமா இருங்க, திடமனதா இருங்க. ஆபிரகாமின் தேவன் நம்ம தேவன், எலியாவின் தேவன் நம்ம தேவன், எலிசாவின் தேவன் நம்ம தேவன், இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆகையினால கலங்காதுங்க, திகையாதுங்க. ஒரு நன்மையும் உங்க வாழ்க்கையில குறைபடாது. கர்த்தரை தேடுங்க, தினந்தோறும் ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க, ஆலயத்திற்கு போங்க, ஊழியம் செய்யுங்க. ஒரு நன்மையும் உங்க வாழ்க்கையில குறைவுபடவே செய்யாது. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மரண பரியந்தம் நடத்துங்கப்பா, மரண பரியந்தம் நடத்துங்க. எல்லா தேவைகளையும் சந்திங்க. ஒரு நன்மையும் குறைபடாதபடி ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.